வந்தே மாதரம். ஸ்டாலின் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு வெற்றிகரமாக திரும்பி இருக்காராம். அதனால் அவருக்கு வரவேற்பு போஸ்ட் அடித்து ஒட்டியிருக்காங்க. அதில் வந்து பிரைட் ஆஃப் தமிழ்நாடுன்னு போட்டாங்க. பிரைடுன்னா மணப்பெண், பிரைடுன்னா தான் மரியாதைக்குரிய இந்தியா தமிழ்நாட்டின் ரொம்ப பொங்குறம், அவர் தான் பயங்கரமான ஆள் அப்படிங்கிறது ப்ரைடு. பி வரணும், P for pen, P for paper. ஆனால் பி ஃபார் பிரைடு போட்டு, பி ஃபார் பிரைடு போட்டு அவரை வந்து மணப்பெண் ஆக்கிட்டாங்க. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் திராவிட மாடல் கொள்ளை எப்படி நடக்கும்னா, அதை கொண்டு எதில் ஒட்டியிருக்கான் பாருங்கள். ஒரு ஒரு தெருலையும் ஒரு பலகை வச்சுருப்பாங்க. அந்த பலகைகள் கூட ஒட்டியிருக்காங்க. அப்போ அது வந்து ரெண்டாவது தெருவா, மூணாவது தெருவா, ஒன்றாவது தெருவா தெரியும், ஜனங்க முழிப்பாங்க. உடனே கார்ப்பரேஷன் கவுன்சிலர், கார்ப்பரேஷன் இன்ஜினியர் என்ன பண்ணுவார், அடடா இது காலி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி அந்த போஸ்டர்லாம் கிழிச்சிட்டு அதில் பெயிண்ட் அடித்து திருப்பி நம்பர் போடுவார், எழுதுவார், இது மூணாவது தெரு, ரெண்டாவது தெருன்னு சொல்லி எழுதி அது 1 கோடி பில்லு போட்டுருவாங்க. எப்படி திராவிட மாடல் சம்பாத்தியத்துக்கு ஒன்று பிரைடு, இன்னொன்று திராவிட மாடல் சம்பாத்தியம். அடித்து கொளுத்துங்க வை. ஜெய்ஹிந்த்.